Return back.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே.
When return back.
இன்று உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான
Two thousand ten.
அப்புறம் நாளைக்கு எப்ப?
எங்க இவன் போகலையா?
நல்ல ஒரு கைகால் பிடிப்பு,
மீனா எங்க
மீனா அவங்க ரெண்டு பேரும் வண்டியில வந்து போயிட்டாங்க.
கைகால் பிடிப்பு,
போயிட்டாங்க.
சில்லறை விஷங்கள்
பிரச்சனை வந்தத குழந்தைங்க தனியா விட்டு வந்தோன்னா அதனாலதான் போனோம்.
இவைகள்லாம் தீர்வதற்காக உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு
சங்கீதா நானும் நாளைக்கு.
When return பேக்கா?
மருந்தினை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் மாணாக்கர்களே, மக்களே. அது என்ன செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா,
Return
பெருவாகை வாக நாராயண், அந்த வாக நாராயணனுடைய அதனுடைய மூலம், அதனுடைய இலை, அதனுடைய வேர், அது ரெண்டையும் கொண்டுக்கிட்டு வந்து
ம்.
ரிட்டன் பேக்னா புரியல.
அதை கியாழம் வைக்கணும்.
ஜப்பானுக்கு
கியாழம்னா தட்டி அந்த வேர் கொஞ்சம் எடுத்துக்கங்க, அதனுடைய இலையை கொஞ்சம் எடுத்துக்கங்க.
When you return back?
எடுத்து வேரை தட்டி
When we return back? ஓ, நம்ம தான்.
ஒரு படி தண்ணியை வச்சு அதில் இந்த வேரையும் அந்த இலையை ஒரு கைப்பிடி இலையை அதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்படியே எடுத்துக்கோனா ஒரு அரைக்காப்படியாக சுண்டை வச்சு அதை எடுத்துட்டு காலையில் ஒரு அரைக்கா, காலையில் ஒரு நூறு எம்எல், சாயந்தரமாக ஒரு நூறு எம்எல், இந்த மாதிரி நீங்கள் அப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்பில் இருக்கிற எப்பேற்பட்ட கை கால் பிடிப்பு, வாதம், வீக்கம்,
Coming to Chennai or nearest Cuddalore station. Chennai or nearest Cuddalore.
Coming to come coming to
வந்து விஷக்கடி இவையெல்லாம் தீர்ந்துடும்.
Coming to
மாணாக்கர்களே, சிறப்பான நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தை நீங்கள் சிறப்பாக செய்து நன்றி, வணக்கம் மக்களே. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
coming to Chennai.